බහුතරයක් මේ වන විට වර්තමාන ජනාධිපතිවරයාට සහයෝගය දක්වන්න තීරණය කර තිබෙනවා.
பெரும்பான்மையானவர்கள் இதுவரை தற்போதைய ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளனர். இது கட்சி பிளவு வட்டமே போன்றதல்லவா?
මේකෙන් පක්ෂ දෙකට කැඩෙනවා නෙවෙයිද?
මහජන මතය පාර්ලිමේන්තුව තුළ නියෝජන ප්‍රජාතන්ත්‍රවාදය හරහා නියෝජනය වන්නේ පාර්ලිමේන්තුවේ ඉන්න මේ අපි දෙසිය විසිපස් දෙනා හරහා තමයි.
மக்களின் நிலைப்பாடு என்பது ஜனநாயகத்தின் ஊடாக பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இருநூற்றி இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய எம்மூடாகவே வெளிப்படுகின்றது.
හැබැයි යම්කිසි මහජන නියෝජිතයෙක් දේශපාලන තීන්දුවක් අරගත්තාම ඒ දේශපාලන තීන්දුව සමග යම් පිරිසක් එළියට එනවා.
இருப்பினும் ஏதாவது மக்கள் பிரதிநிதியொருவர் அரசியல் தீர்மானங்களை மேற்கொள்ளும் போது அந்த தீர்மானங்களுடன் சிலர் வெளியில் வருவார்கள். அதன் எண்ணிக்கை என்ன என்பதே முக்கியமாகும்.
ඒක ඉලක්කමක් විදිහට කීයද කියන එක.
உதாரணமாக நான் களுத்துறை மாவட்டத்தில் மொட்டு கட்சியில் போட்டியிட்டு தேர்தலில் ஒரு லட்சத்து ஐயாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்திற்கு சென்ற ஒருவர்.
දැන් උදාහරණයකට මම කළුතර දිස්ත්‍රික්කයේ පොහොට්ටුවට ඡන්දෙ දීපු මිනිස්සුන්ගෙන් එක් ලක්ෂ පන්දාස් නවසිය හැත්ත තුනක් මනාප නම් පාර්ලිමේන්තුවට මිනිහෙක්.
நாளை காலையாகும் போது நான் வேறு பக்கமாக சென்றால் வாக்கு செலுத்திய மக்களை அந்த ஒரு லட்சத்து ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று வாக்குகள் வழங்கிய எத்தனை பேர் என்னுடன் வருவார்கள் என்பதே இங்கு முக்கியமாக உள்ளது.
මම හෙට උදේ වෙන පැත්තකට ගියයි කියලා මට ඡන්දෙ දුන්න අර එක් ලක්ෂ පන්දාස් නවසිය අනූ තුනෙන් කී දෙනෙක් එනවද කියන එක මෙතනදි වැදගත්. මම ඔබට ඉතාම ආසන්න සාධාරණ දේශපාලන තර්කයක් ගේන්නම්.
நான் உங்களை மிகவும் நெருங்கி சாதாரண அரசியல் தர்க்கம் ஒன்றுக்கு கொண்டு செல்கின்றேன்.
දෙදහස් දහඅටේ අපි පළාත් පාලන මැතිවරණයට යනකොට ඒ මොහොතේ පාර්ලිමේන්තු නියෝජනයෙන් අති බහුතරය හිටියේ මෛත්‍රීපාල සිරිසේන ජනාධිපතිතුමා එක්ක.
இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மாகாண சபை தேர்தலுக்கு செல்லும் போது அந்த சந்தர்ப்பத்தில் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை பிரதிநிதிகளை கொண்ட அனைவரும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுடன் இருந்தனர்.
එදා පොහොට්ටුව තනියෙන් යන්න තීන්දුව ගන්න වෙලාවේ සියලු පාර්ශව ගෙනාවේ අද මේ එන තර්කයමයි.
அன்று மொட்டு கட்சியினர் தனியாக செல்வதற்கு தீர்மானித்த சந்தர்ப்பத்தில் அனைத்து தரப்பினரும் இன்றுள்ள அதே தர்க்கமே ஏற்பட்டது.
එදත් කිව්වා මේ තීන්දුවෙන් වෙන්නේ පොහොට්ටුව දිනන එක නෙවෙයි වෙන කෙනෙක් දිනන එක.
அன்று கூறினார்கள், இது மொட்டு கட்சி வெல்வதற்கான வேலையல்ல என்று.
හැබැයි අවසාන ප්‍රතිඵලය පොහොට්ටුවට මිනිස්සු ලක්ෂ පනහක් ඡන්ද දුන්නා.
இருப்பினும் இறுதி முடிவாக ஐம்பது லட்சம் வாக்குகள் மொட்டுவிற்கு கிடைத்தது.
පාර්ලිමේන්තු කණ්ඩායමේ අති බහුතරය හිටපු මෛත්‍රීපාල සිරිසේන ජනාධිපතිතුමාගේ ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයට ලක්ෂ ලක්ෂ පහළොවක්.
பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை கொண்டிருந்த மைத்ரிபால சிறிசேனவிற்கு பதினைந்து லட்சம் வாக்குகளே கிடைத்தன.